முட்டையின் வெள்ளைக்கருவா? மஞ்சள் கருவா? எது ஆரோக்கியமானது? முட்டை என்பது சூப்பர் ஃபுட் என்று அழைக்கப்படுகிறது. காரணம் ஒரு நேரத்திற்கு தேவையான சத்துக்களை பல வகையான உணவு கொண்டு இல்லாமல் ஒரே உணவில் இருந்து பெறலாம். ஆனால் முட்டையில் எது ஆரோக்கியமானது? முட்டையின் வெள்ளை பகுதி அதிக அளவில் புரதம் கொண்டது. ஒரு முட்டையில் மூன்று புள்ளி ஆறு கிராம் புரதம் உள்ளது. இதய நோயாளிகள், உடற்பயிற்சி செய்பவர்கள் மற்றும் அதிக எடை குறைக்க விரும்புவோருக்கு சிறந்த தேர்வாகும். ஆனால் இதில் விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் மிக குறைவாகவே காணப்படுகின்றன. குறைந்த கலோரி கேலோரிஸ் பதினேழு மற்றும் உயர்ந்த புரதம் உள்ளதால் முட்டையின் மஞ்சளில் vitamin A, D, E, K மற்றும் பி ஒன்று இரண்டு, ஃபோலேட் போன்ற விட்டமின்கள் நிறைந்துள்ளன. இதில் ஐரன், சிங்க், பாஸ்பரஸ் போன்ற முக்கிய தாதுக்கள் உள்ளன. இது உடலின் வளர்ச்சிக்கு தேவைப்படும் ஊட்டச்சத்துக்களை கொடுக்கிறது. சோலின் என்னும் முக்கிய சத்து இதில் அதிக அளவில் உள்ளது. இது மூளை வளர்ச்சி மற்றும் நினைவாற்றலுக்கு மிக முக்கியம். இதில் சுமார் நான்கு புள்ளி ஐந்து கிராம் கொழுப்பு மற்றும் நூற்றி எண்பத்தாறு மில்லி கிராம் கொலஸ்ட்ரால் உள்ளதால் கொலஸ்ட்ரால் கட்டுப்பாடு தேவைப்படுபவர்களுக்கு இது சற்று கவனிக்க வேண்டிய பகுதி. லுட்டே மற்றும் ஜீக்சாந்தின் என்ற ஆன்டிஆக்சிடென்ட்கள் கண்களின் ஆரோக்கியத்திற்கு உதவுகின்றன. ஊட்டச்சத்து என்று பார்க்கும்போது இரண்டிலும் ஒன்றில் இல்லாத ஒன்று மற்றொன்றில் உள்ளது. சாதாரணமாக இரண்டையும் சாப்பிடுவது ஆரோக்கியமான பலனை தரும்.